வணக்கம் அன்பு மக்களே, உங்களுக்காக இன்று ஒரு புதிய படைப்பு. கோவை மாவட்டம் வெள்ளலூர் புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகில் இந்த புதிய வீட்டை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றோம். டூ பிஹெச்கே வீடு. இந்த இடமானது முப்பத்தஞ்சு அடி அகலம், நாற்பது அடி நீளம், மொத்தம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இந்த வீட்டை அமைத்துள்ளார்கள். இந்த வீட்டின் விலை அறுபத்தி ஏழு லட்சம், பேசிக்கொள்ளலாம். இதன் முக்கிய சிறப்பு, எல்லா இடத்திலும் சுற்றி குடியிருப்புகள் அமைந்துள்ளது. இந்த இடத்தில் எல்லா வீட்டிலும் கேஸ் கனெக்ஷன் கொடுக்கின்றார்கள். முக்கியமாக போர் வாட்டர் உள்ளது. சிறுவாணி வாட்டருக்கு இந்த ஏரியாவில் பஞ்சமில்லை. ஆகவே இதை மனதிற்கொண்டு வாருங்கள், பாருங்கள், சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.